இந்த செபத்தின் வல்லமையும் எனது வாழ்க்கையும். இந்த செபத்தினை நான் சொல்லுகையிலே இச்செபமானது என்னையோ எனது வாழ்க்கையினையோ காப்பாற்றியதா? ஆம், நிச்சயமாக இச்செபமானது என்னை எந்த சேதாரமும் இல்லாமல் காப்பாற்றியது. அதனால் தானே நான் இத்தனை வருடங்கள் கழித்தும் உங்கள் முன் உயிருடன் இப்போது இருக்கின்றேன். நன்றி தேவனே, சாஷ்டாங்கமாக விழுந்து உமக்கு நன்றி கூறுகின்றேன். நம்புங்கள், எமது உயிரானது எம் ஆண்டவரைத் தவிர மனிதன் படைத்த எவற்றினாலும் பறிக்க முடியாது. நாங்கள் எந்த ஆபத்துக்களினுள் இருந்தாலும் பள்ளத்தாக்கில் விழுந்தாலும் ஆண்டவர் நம்மை தூக்கி தூரத்தில் கொண்டு போய் பாதுகாப்பாக விட்டு காப்பார். எனது வாழ்க்கையில் நடைபெற்ற நிகழ்வின் ஒரு உதாரணம். நான் அகதிகள் முகாமில் இருக்கும் ஒரு நாள், அந்நாடு போரினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கையிலே நான் இருந்த அறையினுள் கிட்டத்தட்ட முப்பது பேர் இருந்தனர். தொடர்ச்சியான வெடிகள், ஷெல்லிங்கள், அத்துடன் பீரங்கி சத்தங்களுக்குள் உயிரை கையில் பிடித்து கொண்டு அனைவரும் இருந்தோம். நானும் எனது நண்பரின் குடும்பமும் அந்த அறையினுள் இருக்கையிலே அதிர்ஷ்டவசமாக அந்த அறையினுள் இருந்த பெரியவர் ஒருவர் சொன்னார், எல்லாரும் படுத்திருங்கள், எழும்பி நிற்க வேண்டாம் என்று. அனைவரும் நிலத்தினில் படுத்திருந்தோம். நானும் எனது ஷர்ட் பாக்கெட்டினுள் இருந்த ஆண்டவரின் கல்லறை ஜெபத்தினை கையில் எடுத்து ஜெபித்துக் கொண்டிருந்தேன். தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூடுகளும் ஷெல்களின் வெடிச்சத்தங்களும் அனைவருக்கும் மரணப்பயத்தினை காட்டிய வண்ணம் இருந்தன. அவ்வாறு இருக்கையிலே திடீரென டுப் என்ற ஒரு வித்தியாசமான சத்தம் எங்கள் அறையினுள் கேட்டது. எனக்கு வலிப்பு இழுத்தது. அவ்வாறு எனக்கு வலிப்பு இழுக்கையிலே என் மனதினில் வந்த நினைப்பு நான் சாகப் போகிறேன் என்று மட்டும்தான். அடுத்த கணம் என் வலிப்பு நின்றது. கண்ணை திறந்து பார்த்தேன். அறை முழுவதும் புகையும் தூசிகளும் நிறைந்திருந்தது. இதனால் எனக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அப்படியே நான் படுத்திருந்தபடியே சுற்றிலும் அருகிலும் பார்த்தேன். ஆனால் ஒருவரையும் காணவில்லை. நான் படுத்தபடியே எனது வலது பக்கம் திரும்பி பார்த்தேன். அந்த பக்கம்தான் அந்த அறையின் கதவுடனான சுவர் இருந்தது. அந்த சுவரினை பார்க்கையிலே எனது தலையிலிருந்து, அதாவது நிலத்திலிருந்து ஒரு அடி உயரத்தில் ஒரு மூன்று அடிகள் விட்டத்தினை கொண்ட ஒரு பெரிய ஓட்டை இருந்தது. அப்போதுதான் நினைத்தேன், இந்த வழியால் தான் பீரங்கி குண்டு துளைத்து கொண்டு போயிருக்கின்றது என்று. அதாவது என் முகத்தின் மேலாக. அங்கிருந்து குண்டு சத்தங்களினூடாக அடுத்த அறையினை நோக்கி தப்பி ஓடினேன். ஓடும் வழியில் இறந்தவர்களின் உடல்களை தாண்டி தாண்டி ஓடினேன்.
அங்கு போனதும் என் தேகம் நடுங்குவதை என்னாலேயே கட்டுப்படுத்த முடியவில்லை. உடனே என் கையில் கத்தரின் கல்லறைச் செபத்தினை எடுத்து சத்தமாக வாசித்தேன். நடுக்கமும் விடவில்லை, நானும் விடவில்லை. அங்கிருந்த மக்கள் என்னுடன் சேர்ந்தனர். அவர்களும் என் செப புத்தகத்தினை பார்த்து என்னுடன் அச்செபத்தினை சொன்னார்கள். ஆனால் அவர்களோ வேறு மதத்தினைச் சேர்ந்தவர்கள். அதிர்ஷ்டவசமாக அன்றே அங்கிருந்து அநேகமானோர் காப்பாற்றப்பட்டனர். நானும் அவர்களில் ஒருவன். ஒரு சிறு காயங்கள் மட்டும்தான் என் உடலில் இருந்தன. நன்றி தேவனே. உதாரணம் ரெண்டையும் மூன்றையும் ஒன்றாக சொல்லுகின்றேன். இவ்வாறாக நான் வதைமுகாமில் இருந்த காலம் அது. துன்புறுத்தப்பட்டேன். இதனால் ஏற்பட்ட இரத்த காயங்களைத் தவிர நான் உயிர் தப்பினேன். அடுத்ததாக போரின் நடுவினில் வாகனத்துடன் என் நண்பர்கள் சகிதம் அகப்பட்டேன். வாகனத்தினை விட்டு இறங்கும்படி கிட்டத்தட்ட நூறு யார் தூரத்தில் நின்று கொண்டிருந்த இராணுவ வீரன் ஒருவன் கையினை காட்டினான். ஆனால் நான் வாகனத்தில் இருந்தவர்களை ஒரு நிமிடம் இறங்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, நான் இந்த கல்லறைச் செபத்தினை சொல்லுகிறேன், கேளுங்கள் என்றும், அத்துடன் எனக்கு தீவிர விசுவாசம் கொண்ட புனிதரான அச்சிஷ்ட அந்தோனியாரிடமும் மன்றாடினேன். அந்தோனியாரே, அங்கு நிற்கும் இராணுவத்தின் மேலே நீர் இறங்கும். அவன் நீராக இருக்க வேண்டும். எங்கள் அனைவரையும் காப்பாற்றிக் கொள்ளும் என்று வேண்டினேன். அதன் பின்பு அனைவரிடமும் சொன்னேன், இனி இறங்குவோம் என்று. இறங்கினோம். இராணுவத்தை நோக்கி மெதுவாக ஒருவர் பின் ஒருவராக நடந்தோம். அந்த இராணுவ வீரனை நெருங்கினோம். அவனைச் சுற்றி மேலும் பல வீரர்கள் வந்து சேர்ந்தார்கள். அந்த இராணுவ வீரன் எங்களை பார்த்ததும் ஏற்கனவே எங்களை எல்லாம் தெரிந்தவன் போல எம்முடன் கதைத்தான். எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் தரவில்லை, சோதனையும் செய்யவில்லை, போகும்படி சொல்லிவிட்டான். இவ்வாறு அங்கு ஒரு காலத்திலும் நடந்ததாக நாங்கள் அறியவே இல்லை. அதாவது உயிருடன் போனதாக சரித்திரத்தில் இல்லை. இறைவனுக்கும் அச்சஸ்ட் அந்தோனியாருக்கும் நன்றியும் வணக்கமும் செலுத்திக் கொண்டு மெதுவாக அவர்களின் எல்லையினை தாண்டும் வரை சென்றோம், மிகவும் நடுக்கத்துடன். இதில் ஏற்பட்ட பயங்கர அனுபவங்களையோ நான் கண்டனவற்றையோ இங்கு குறிப்பிடவில்லை. இவை எனது வாழ்க்கையின் உண்மைச் சம்பவங்களிலிருந்து என்னை எவ்வாறு இறைவன் காப்பாற்றினார் என்பதற்கு நான் கூறும் சாட்சிகள். இது மட்டுமல்ல, எனது ஜெபத்தின் மூலம் நான் பெற்ற அனுபவங்களையும் அதனால் நான் பெற்ற இறைவனின் அருளும் எவையென ஆங்காங்கு கூறுவேன். எனது பதிவுகளை தவறாது பார்ப்பதோடு ஜெபங்களையும் பயபக்தியோடு சொல்லுங்கள். இறைவனின் ஆசீர் உங்களுடன் இருப்பதாக. ஆமேன்.